அனைவருக்கும் வணக்கம். CHRIS LAND PROMOTER Kanyakumari மாவட்டத்தில் நாகர்கோவில் டவுன்லேருந்து கரெக்டாக 4 கிலோமீட்டர் பகுதியில் பறக்கை சொல்லக்கூடிய இடத்துல தான் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. 2.5 சென்ட் வீட்டு எலிவேஷன் நீங்கள் பாருங்கள். வீட்டுக்கு மின் பக்கத்தில் உங்களுக்கு நல்ல இடம் இருக்குது. கார் 2 கார்னாலும் வீட்டுக்குள்ளே பார்க் பண்ணிக்கலாம். மிக மிக குறைந்த விலையில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டு பக்கம், அந்த பக்கமும் கார் பார்க்கு உங்களுக்கு போட்டுக்கலாம். இப்போ சீட்டு போட்டு வச்சுருக்காங்க, அதுலேயும் உங்களுக்கு கார் பார்க் பண்ணிக்கலாம். இப்படி கார் வசதியோட பக்கத்தில் உங்களுக்கு வீடு. இது ஒரு 4-5 வருஷம் ஆன வீடை தான் உங்களுக்கு பெயிண்ட் அடித்து நீட்டாக ரெனோவேஷன் பண்ணி வச்சுருக்காங்க விற்பனைக்கு. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது வீட்டுக்கு முன் பக்கம் ஹால் பார்க்குறீங்க. ஹால் உங்களுக்கு ஒரு மீடியமான அளவில் இந்த ஹால் அமைச்சிருக்காங்க. கதவு நீங்கள் பார்க்கும்போது நீட்டான கதவு, அழகான மாடலில் உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. நீங்கள் பாருங்கள், ஹாலில் நமக்கு நேராக ஒரு பெட்ரூம், உங்களுக்கு 2 பெட்ரூம் கொண்ட வீடு இது. ஆனால் 2 பெட்ரூமே உங்களுக்கு மீடியமான அளவில் தான் பண்ணியிருக்காங்க. மீடியம்னா உங்களுக்கு சின்ன ஒரு ரொம்ப பெரிய பெட்ரூம் இப்படி நம்ம சொல்ல முடியாது. மீடியமான அளவில் தான் 2 பெட்ரூமும் பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க்கு இருக்குது, ஆனால் செல்ஃப் இருக்குது, கபோர்டு இன்னும் பண்ணலை. சின்ன பட்ஜெட் வீடுனால நமக்கு எல்லாமே அப்படி இருக்குது. நம்ம வீடை வாங்கிட்டு நம்ம விருப்பத்துக்கு அதை மாற்றிக்கலாம். இது ஒரு நம்ம இப்போ ஹாலுக்கு வந்துட்டோம். அடுத்தது ஒரு பெட்ரூமு. காமனாக ஒரு பாத்ரூம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த ஹால்லேருந்து நேராக போனாலே உங்களுக்கு ஒரு பாத்ரூம் நேராக இருக்குது. இந்த பக்கம் ஒரு பெட்ரூம் இருக்குது. பாத்ரூமுக்கு இந்த பக்கத்தில் ஒரு மீடியமான அளவில் ஒரு பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூம்லேருந்து நேராக நீங்கள் வரும்போது உங்களுக்கு ஒரு கிச்சன் அமைச்சிருக்காங்க. 2 பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு பாத்ரூம், காமனாக ஒரு பாத்ரூமு, அப்புறம் உங்களுக்கு ஒரு கிச்சன். வீடியோ நல்லா பாருங்கள் கிளியராக. ஒரு சின்ன பட்ஜெட்டு வீட்டுக்கு, சின்ன ஃபேமிலிக்கு கரெக்டான விலையில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. வீட்டுக்கு பேக் சைடில் பார்க்கும்போது உங்களுக்கு இடங்கள் இருக்குது. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து நம்ம ஒரு ரூம் எடுக்கணும், இன்னும் கொஞ்சம் பெருசாக எடுக்கணுன்னாலும் எடுத்துக்கலாம். வீட்டு பேக் சைட்லேயும் உங்களுக்கு ஒரு 10 அடி இடங்கள் இருக்குது. வீட்டுக்கு பேக் சைடில் நீ பார்க்கும்போது அழகாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இப்போ நீங்கள் பார்க்குறது கிச்சன் பார்க்குறீங்க. உங்களுக்கு பைப்பு வசதி இருக்குது இந்த வீட்டில், முனிசிபாலிட்டி தண்ணி வசதி இருக்குது. அப்புறம் உங்களுக்கு ரோடு வசதி, 16 அடி ரோடு வசதி, EB current வசதி இருக்குது. பக்கத்தில் எல்லாமே வீடுகள், இந்த வீட்டை சுற்றிலும் வீடுகள் இருக்குது. இது ஒரு பழைய லேஅவுட்டு பிளாட்டு தான் உங்களுக்கு. பத்திரம் எல்லாம் கிளியராக உடனே பதிக்கலாம். வீட்டு பேக் சைடில் பார்த்தீங்களா ஒரு இடம் இருக்குது பாருங்கள். பேக் சைடில் அழகான இடம் இருக்குது. பக்கத்தில் ஒரு பேக்லேயும் உங்களுக்கு ஒரு வாஷ் பேசன் வச்சுருக்காங்க.
வீட்டு பேக் சைடில் ஒரு வாஷ் பேசன் வச்சு அதில் வெளியே காமனாக ஒரு பாத்ரூம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். வீட்டுக்கு வெளியேயும் ஒரு பாத்ரூமும் இந்த வீட்டுக்கு பண்ணியிருக்காங்க. சாதாரண பாத்ரூம், எல்லாரும் யூஸ் பண்ணுற மாதிரி பாத்ரூமும் ஒரு குளியல் ரூமும் வச்சுருக்காங்க. நல்ல இட வசதியோடு இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல இயற்கை சூழல் உள்ள இடம், நல்ல அமைதியான இடம். பக்கத்தில் வீடுகள் எல்லாம் இருக்கிறதுனால நல்ல நமக்கு பாதுகாப்பான இடம். சின்ன பட்ஜெட்டு. மொத்தம் வீட்டுக்காரங்க ஃபைனல் ப்ரைஸாக கேட்குறது 34,50,000 ரூபா கேட்குறாங்க ஃபைனல் ப்ரைஸ். நாகர்கோவில் பறக்கை பகுதி சொல்லும்போது வீடுகள் அதிகமான வீடுகள் விற்பனைக்கு வராது. ஏன்னா ஒரு சென்ட் உங்களுக்கு இந்த லேண்டு பக்கத்திலே ஒரு சென்ட் 11 லட்ச ரூபா 10 லட்ச ரூபாய் சேல்ஸு போகுது. நமக்கு இந்த லேண்டு உள்ள மதிப்பு தான் வீடு ஆச்சு. 2.5 சென்ட் இடமும் ஒரு சென்ட் 11 லட்ச ரூபா லேண்டு மதிப்பு இருக்குது இந்த ஏரியாவில். அப்போ நீங்கள் கணக்கு பண்ணி நீங்களே பார்க்கலாம். 2.5 சென்ட் இடமும் இந்த வீடு எவ்வளோ வீடு கம்மியான ப்ரைஸில் தான் வந்திருக்கு. இடத்துக்கு தான் ஆச்சு ரேட்டு. பாருங்கள், கேட்டெல்லாம் நீட்டாக போட்டிருக்காங்க. பக்கத்தில் வீடுகள் எல்லாம் இருக்குது. நல்ல பாதை வசதி, 16 அடி பாதை இருக்குது. இந்த வீடு தெற்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. பாதை 16.